Hello friends, welcome to our channel. Twelfth standard தமிழ் இயல் one book back one mark கொஷினோட ஆன்சர் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இலக்கண தேர்ச்சிக்குள் ஃபர்ஸ்ட் கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ. செகண்ட் கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் ஆ. பலவுள் தெரிக. ஃபர்ஸ்ட் கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ தொல்காப்பியம். செகண்ட் கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ. தேர்ட் கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ அடி எதுகை சீர்மோனை. ஃபோர்த் கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ இறந்து கருத்தும் சரி. ஃபிஃப்த் கொஷினோட answer option E two three four one. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.